அது சும்மா அடிச்சு விடுறது தான். அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு ஆயிரம் போய் சொல்லணும். இப்ப நீங்களும் நானும் அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு உட்காந்துருப்போம், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. இவிஎம் ஹேக் பண்ணப்படுது அப்படின்ற குற்றச்சாட்டை விட அதை விட பெரிய குற்றச்சாட்டுகள் இருக்கு இவிஎம் மேல. அது ஒரு
உங்க மீது ஏற்பட்ட அலிகேஷன் இருந்தது, திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதி தான் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டீங்களா, இல்ல கட்சியா கொடுத்தது?
அண்ணாமலை நானும் வந்து ஒரு டீல்ல போயிட்டு இருக்க மாதிரி எல்லாம் கூட அழகி பெருசா அவங்க கிட்ட டீசென்டான விஷயங்கள்லாம் எதிர்பார்க்கிறது என் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் யூஸ்லெஸ்,
கட்சித்தீவை தார வார்த்ததே திமுகவும் காங்கிரஸ் தான் அப்படின்னு சொல்லப்படுது.
கம்ப்ளீட்லி ஹேண்டிகேப் இருந்தாலுமே அந்த ஃபைட் வந்து சோசியல் மீடியாலையும் வேற வேற இடங்கள்லயும் நாங்க எடுத்துட்டு முன்னாடி போயிட்டு தான் இருக்கோம். சைனாக்காரன் உள்ள வந்து உட்காந்துருக்கானே, அதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? அவன் உள்ள வந்துட்டு பேரையே மாத்திட்டு இருக்கான். ஒரு விஷயத்த அஜெண்டாவா கொண்டு வர்றது மீடியா தான்.
இந்தியா கூட்டணியில குறிப்பா வந்து திமுக கூட்டணியில வந்து ஒரு இஸ்லாமியரோட இல்ல வேட்பாளரா இல்லையா அப்படின்னு சொல்லி எதிர்கட்சியெல்லாம் கேள்வி வைக்கிறாங்க. என்ன காரணம்?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கான்னு பாத்தீங்கன்னா ஐஏஎஸ் அதிகாரி திரு Sasikanth Senthil தான் இருக்காங்க. திருவள்ளூர் நாடாளுமன்ற வேட்பாளராக போட்டிடுறாங்க. அவர்கிட்ட வந்து கள நிலவரம் குறித்து விவாதிப்போம் வாங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
கள நிலவரம்லாம் எப்படி சார் இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா போற இடமெல்லாம் நல்லா ஆரவாரமா இருக்கு, எழுச்சியா இருக்கு. கண்டிப்பாக வெற்றி உறுதி என்பது எல்லா இடத்துலயும் தெரியுது.
இல்ல ஒரு பல மாநிலத்தை விட நீங்க ஒரு அதிகாரியா இருந்திருக்கீங்க. ஆனா இப்ப நேரடியா மக்களை சந்திக்கும் போது எந்த அளவுக்கு மக்கள் வரைய இருக்கிறாங்க உங்களுக்கு தெரியுதா? முதல்ல
இல்ல, மக்கள் ரொம்ப ஆரவாரத்தோட வரவேற்போட இருக்காங்க. ஆஹ் பெரிய நம்பிக்கையை என் மேல வச்சிருக்காங்கன்னு எனக்கு தோணுது. இவர் வந்தா நல்லது செய்வார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எல்லா இடத்துலயும் எனக்கு காதுல கேட்க முடியுது. அது பார்க்கவும் முடியுது. அவங்களுடைய அவங்க வரவேற்கிற முறை, அவங்க பேசுற விஷயங்கள் எல்லாமே ரொம்ப பாசிட்டிவா இருக்கு.
எந்த தேர்தலும் இல்லாம இந்த தேர்தல் குறிப்பா இந்தியாவுடைய தலையெழுத்தை மாத்தணும் அப்படிங்கிற ஒரு முடிவுல இருக்கு. சோ நீங்க எதை முன்னிலைப்படுத்தி இந்த இந்த தேர்தலை சந்திக்கிறீங்க சார்?
இந்த ரெண்டு விஷயங்கள், ஒண்ணு வந்து இன்னைக்கு இருக்கிற பாஜக அரசு ஏன் போகணும் அப்படின்ற ஒரு ஆர்குமெண்ட், ரெண்டாவது காங்கிரஸ் இந்தியா வந்தால் மக்களுக்கு என்ன செய்யும் அப்படின்ற ஆர்குமெண்ட், மூணாவது திருவள்ளுவருக்கு நம்ம என்ன செய்ய முடியும், அப்புறம் நாலாவதாக நான் ஒரு எம்பியாக எப்படி இருப்பேன், எப்படி நடந்துப்பேன் அப்படின்ற வாக்குறுதி, இதெல்லாம் சேர்த்துதான் என்னுடைய பரப்புரை போயிட்டு.
திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தளவு இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் தான் இருந்தாங்க, ஜெயக்குமார் அவர்கள். இப்ப இந்த மாதிரி நீங்க போட்டிடுறீங்க, என்ன அவர் பண்ணியிருக்காரு, நீங்க என்ன பண்ண போறீங்க?
இல்ல, ஜெயக்குமார் அவர்கள் பல விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. ஐந்து வருடம் ஒரு இடத்துல எம்பியா இருந்த போது பல பல பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க, பல பிரச்சனைகளை சால்வ் பண்ணியிருப்பாங்க. ஆஹ் நிறைய விஷயங்கள் வந்து அவங்க வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட் உட்பட ஈவன் நிறைய சாங்ஷன்ஸ் ஆயிருக்கு. சிலதெல்லாம் ப்ராஜெக்ட்ஸ் நடந்துட்டு இருக்குது. அதெல்லாம் நான் முதல் கம்ப்ளீட் பண்ணுவேன். அப்புறம் திருவள்ளூருக்கு தேவையான விஷயங்களை ஒரு ப்ராஸ்பெக்டிவா ஒரு பத்து வருஷத்துக்கு ஒரு பிளான் பண்ணி அதை செய்யறது ஆஹ் என்னுடைய ஒரு குறிக்கோளாக இருக்கும்.
நாடாளுமன்ற தேர்தல் வந்து குறுகிய காலத்துல இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஆரம்பிச்சிருக்கு. டைம் இருக்கா சார் உங்களுக்கு? காலை எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறீங்க, எத்தனை மணிக்கு கள களத்துக்கு போறீங்க?
ஆமா, அது கொஞ்சம் பிரச்சனை தான். டைம் கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கு.
இப்ப ரொம்ப டயர்டா இருக்கீங்க.
ஆமா, பட் இருந்தாலுமே கூட இது ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஆஹ் மக்கள் வந்து ஆஹ் ஆர்வத்தோட வெயிட் பண்றாங்க, ரெண்டு ஹவர் மூணு ஹவர் பார்க்கறதுக்கு வேட்பாளரை. ஸோ அது டைம் கொஞ்சம் ப்ராப்ளமா இருந்தாலுமே கூட ஆஹ் அந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருக்கு.
பொதுவா வந்து ஒரு இருபது முப்பது ஆண்டுகள் கட்சியில பழகி வேட்பாளராக இருந்து கவுன்சிலராக இருந்து இப்படி வந்தவங்கள படிச்சுன்னு தெரியும் மக்களுக்கு. ஆனா நீங்க வந்து ஒரு ஐஏஎஸ் அதிகாரி இருந்துட்டு நீங்க வந்து மக்களை சந்திக்கும் போது தெரியுதா சார் மக்கள் என்ன சொல்றாங்க அவங்கள பார்த்தோம்?
கண்டிப்பா தெரியுது. அவங்க வந்து இந்த மாதிரி ஒருத்தர் இருக்காரு, நான் அவன் புதுசு கிடையாது தமிழ்நாடுக்கு. கொஞ்சம் ஆல்ரெடி என்னுடைய விஷயங்கள் எல்லாம் வலைதளங்கள்ல ஃபாலோ பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. பார்த்துட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் நான் உங்களை ரொம்ப ஃபாலோ பண்றேன், நீங்க நல்லா பேசுங்க, நீங்க பேசுங்க, அதெல்லாம் நீங்க பேசுற அந்த விஷயங்கள் எல்லாம் ரொம்ப முக்கியம் என்று சொல்ற ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க.
தேர்தல்னாவே பாத்தீங்கன்னா இவிஎம்சி சர்ச்சை, இது எப்படி பாக்குறீங்க முதல்ல?
ம்.
ஏன்னா இன்னைக்கு வளர்ந்த நாடுகளே இன்னைக்கு வந்து ஓட்டு ஓட்டுச்சீட்டுல போயிட்டு இருக்கும்போது இன்னைக்கு வந்து இந்தியாவுல, அதாவது மக்கள் தொகை அதிகம் உள்ள இந்தியாவுல வந்து இன்னைக்கு ஓட்டிங் மிஷின்ல போறதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இவிஎம் வந்து இவிஎம் ஹேக் பண்ணப்படுது அப்படின்ற குற்றச்சாட்டை விட பல அதை விட பெரிய குற்றச்சாட்டுகள் இருக்கு இவிஎம் மேல. அது ஒரு சிஸ்டமே ஒரு ராங் சிஸ்டம். அதுல வந்து வெரிஃபிகேஷனே சரியா ஆக மாட்டேங்குன்றது தான் என்னுடைய ஆர்கியூமெண்ட். ஆல்ரெடி நான் பலமுறை பேசியிருக்கேன் இதை பத்தி. இவிஎம் சிஸ்டம்ல வந்து வெரிஃபையபிலிட்டி அப்படின்றது கிடையாது. நம்ம போட்ட ஓட்டு யாருக்கு போச்சு அப்படின்ற ஒரு வெரிஃபையபிலிட்டியே கிடையாது. அந்த வெரிஃபையபிலிட்டி வர்றது அந்த பிரிண்ட் ஆகி வர அந்த விவிபேட் ஷீட்ல தான். ஆனா கடைசியில அதை கவுண்ட் பண்ணாம மறுபடியும் அந்த சவுண்டே கவுண்ட் பண்றதுனால வெரிஃபையபிலிட்டி இல்லாத ஒரு சிஸ்டம் அப்படின்றது என்னுடைய குற்றச்சாட்டு இவிஎம் மேல. மற்றபடி இவிஎம் ஹேக் பண்ணுதா இல்லையா, அப்படி பண்ணப்படுதா இல்லையான்றதெல்லாம் எனக்கு கிளியர் கட் எவிடன்ஸ் இல்லாதனால என்னால் அதை பத்தி பேச முடியல.
பாஜக வந்து இன்னைக்கு பல்வேறு விளம்பரங்களை வந்து இன்னைக்கு சமூக வலைதளம் குறிப்பா தொலைக்காட்சியில கொடுத்துட்டு வராங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா அந்த இந்தியா கூட்டணி சார்பா எதிராக ஒரு விளம்பரம் போயிட்டு இருக்கு. அதை நீங்க பாத்தீங்கன்னு நினைக்கிறேன். அந்த விளம்பரத்தை எப்படி சார் பாக்குறீங்க? ஒரு பெண்ணை உட்கார வச்சு அதை வந்து பத்து பேர் மாப்பிள்ளை கேட்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்கி இருக்காங்க. இந்த விளம்பரத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது அவங்களுடைய ஒரு ஆண் ஆதிக்க தன்மையிலிருந்து வெளிப்படுறது விளம்பரமே. ஒரு பேட்ரியார்கிக் விளம்பரம்னு சொல்லுவோம். பெண்ணை வந்து ஒரு ஏதோ ஒரு கொச்சைப்படுத்துற மாதிரியான ஒரு விளம்பரம் தான் அது. ஆஹ் ரெண்டாவது அவங்க மனநிலையும் எப்பவுமே அந்த மாதிரி ஒரு மனநிலை தான். அதெல்லாம் பெருசா அவங்க கிட்ட டீசென்டான விஷயங்கள்லாம் எதிர்பார்க்கறது என் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் யூஸ்லெஸ். அவங்க அவங்க குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி தான் பண்ணுவாங்க.
அதாவது bjp எடுத்திருக்க அடுத்த ஸ்டாண்டர்ட் பாத்தீங்கன்னா பல்வேறு ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க. அடுத்த ஸ்டாண்டா பாத்தீங்கன்னா புதுசா வந்து கச்சத்தீவை மீட்போம் அப்படின்னு ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க சார்? கச்சத்தீவை தார வார்த்ததே திமுகவும் காங்கிரஸ் தான் அப்படின்னு சொல்லப்படுது, எப்படி சார்?
அதெல்லாம் ஒரு இன்வேலிட் ஆர்கியூமெண்ட். கச்சத்தீவு நடந்தது செவன்டி ஃபோர்ல. அவங்க அந்த டைம்ல ஆயிரம் நெகோசியேஷன்ஸ் நடந்திருக்கும், டிப்ளமேட்டிக் விஷயங்கள் பா பேசியிருப்பாங்க.
நீங்க கச்சத்தீவை விடுங்க, கச்சத்தீவுக்கு எனக்கு ஒரே பதில் வந்து இன்னைக்கு காலகட்டத்துல ரெண்டாயிரம் கிலோ ஸ்கொயர் கிலோமீட்டர் சைனாக்காரன் உள்ள வந்து உட்கார்ந்துருக்கானே, அதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? அதுக்கு பதில் சொல்ல முடியாம ஒரு கச்சத்தீவு கச்சத்தீவுன்னு இருக்காரு.
bjp ஆட்சிக்கு வந்த பிறகு பல்வேறு விஷயங்களை கொண்டு வந்திருக்காங்க. சிஏ சிஏஜி அறிக்கையா இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிஏ சட்டங்களா இருக்கட்டும், இப்போ வந்து தேர்தல் பத்திர விவரமா இருக்கட்டும், இந்த இவ்வளவு விஷயம் இருக்கும்போது ஆனா இதை வந்து காங்கிரஸும் திமுகவும் வந்து இது வந்து கையில உள்ள கலாக்கா கிடைச்சதை வந்து எடுத்து மக்கள்கிட்ட கொடுக்கல, மக்களுக்கு தெரியப்படுத்தல அப்படின்னு சொல்ல போறாங்க சார். இது எப்படி சார் அந்த குற்றச்சாட்டை?
அப்படியெல்லாம் தெரியப்படுத்தலாம் காமன்
இல்ல இப்ப நிறைய குற்றச்சாட்டுகள் bjp மேல இருக்கு, ஆனா இதை வந்து மக்களுக்கு கொண்டு கொண்டு போய் சேர்க்கல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குதானே செய்யுது.
இல்ல. மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறது வந்து இன்னைக்கு காலகட்டத்திலயும் சரி என்னைக்குமே சரி, அது வந்து மீடியா தான் ஒரு பெரிய ஒரு ரோல் அதுல பிளே பண்ணும். மீடியா தான் அஜெண்டா செட்டிங் ரோல் இந்த சொசைட்டின்னு சொல்றோம். ஒரு விஷயத்த அஜெண்டாவா கொண்டு வர்றது மீடியா தான். ஆனா இன்னைக்கு காலகட்டத்துல மீடியாவுடைய சப்போர்ட்டே இல்லாம அரசியல் கட்சிகள், சுதந்திரமாக இயங்கும் அமைப்புகள் எல்லாருமே நாங்க இயங்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு ஆயிட்டோம். ஸோ அதனால we are completely handicap. இருந்தாலுமே அந்த ஃபைட் வந்து சோசியல் மீடியாலையும் வேற வேற இடங்கள்லையும் நாங்க எடுத்துட்டு முன்னாடி போயிட்டு தான் இருக்கோம்.
டூ ஜி வழக்கு ஒரு வழக்கை வச்சுக்கிட்டு இன்னைக்கு பத்தாண்டுகள் ஆட்சி புரிந்தாங்க bjp. ஆனா bjp க்கு எதிராக வந்து பல்வேறு வழக்குகள் இருக்கு, பல்வேறு கேஸ்கள் இருக்கு.
அதுதான் நான் சொல்றேன், டூ ஜி இருக்கும்பொழுது இருந்த மீடியா உங்களுக்கு எப்படி வந்து அது டூ ஜி ஒரு இஷ்யூ ஆச்சு? டெய்லி பிரைம் டைம் நியூஸ்ல டூ ஜி பத்தி பேசுவாங்க, டெய்லி கவரேஜ் கிடைக்கும் அப்போசிஷனுக்கு. ஸ்மிருதி இரானி எது பண்ணாலும் கவரேஜ் இருந்தது, டிஸ்கஷன் நடந்தது, டிபேட் நடந்தது. இதுக்கெல்லாம் ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அந்த காலத்துல மீடியாவுக்கு இருந்தது. அதனால அதை ஒரு இஷ்யூ ஆக்க முடிஞ்சது. இன்னைக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எந்த மீடியா ஹவுஸ்க்கும் கிடையாதுன்றது என்னுடைய குற்றச்சாட்டு.
இப்ப மீடியா ஃபுல்லா bjp பக்கம் இருக்குன்னு சொல்ல வரீங்களா அப்படி சார்?
முக்காவாசி media houses are with B J P, seventy to eighty percent.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் போயிட்டு இருக்கு. இந்தியா கூட்டணியில குறிப்பா வந்து திமுக கூட்டணியில வந்து ஒரு இஸ்லாமியரோட இல்ல வேட்பாளரா இல்லையா அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள்லாம் கேள்வி வைக்கிறாங்க. என்ன காரணம் சார்?
இல்ல, அதுக்கு ஸ்பெசிபிக் காரணம் எதுவும் இல்லாத மாதிரி எல்லாம் இருக்கிற மாதிரி எல்லாம் எனக்கு தெரியல. இஸ்லாமியர்கள் என்னைக்குமே வந்து இந்த கூட்டணியோட ஒரு இன்டிகிரல் பார்ட், அதுல வந்து எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஆஹ் அதனால எந்த ஸ்பெசிபிக் காரணம் இருக்கிற மாதிரிலாம் எனக்கு எதுவும் தெரியல.
bjp வந்து நான் நானூறு இடத்தை வெல்லுவோம் அப்படிலாம் சொல்றாங்க, வெல்ல வாய்ப்பு இருக்கா எப்படி சார்? எந்த நம் எந்த நம்பிக்கையில சொல்றாங்க நானூறு இடத்தை?
அதெல்லாம் வெல்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது சும்மா அடிச்சு விடுறது தான். அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு ஆயிரம் போய் சொல்லணும். இப்ப நீங்களும் நானும் அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு உட்காந்துருப்போம், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது.
உங்க மீது ஏற்பட்ட அலிகேஷன் இருந்துச்சு தேர்தலுக்கு, அதாவது தேர்தல் தேதி அறிவிச்சதுக்கு அப்புறம் உங்களை வேட்பாளர் அறிவிச்சதுக்கு அப்புறம் இந்த திருவள்ளூர் தொகுதியில ஏன் நிக்கிறாரு திரு sasikanth senthil, ஏன் நிக்கிறாரு?
இது என்னோட சொந்த தொகுதி, அதனால நான் நிக்கிறேன்.
திருவள்ளூர் தொகுதிக்கு நீங்க என்னென்ன பண்ண போறீங்க சார்?
திருவள்ளூர் தொகுதி வந்து ஒரு சபர்பன், ஒரு ரூரலும் அர்பனும் கலக்கிற ஒரு இடம். அதனால நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வந்து கொஞ்சம் அட்வான்ஸா பிளான் பண்ணி தான் பண்ணணும் திருவள்ளூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும். அதனால நான் ஒரு காம்ப்ரிஹென்சிவ் பிளான் பண்ணி தான் திருவள்ளூருக்கு எல்லா விதத்துலையும் வேலை செய்வேன்.
அது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல இருக்கட்டும், இல்லைன்னா சில வாழ்வியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக எம்ப்ளாயபிலிட்டியா இருக்கட்டும், இல்லை என்வாயரன்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களா, சுற்றுப்புற சூழல் விஷயங்களா இருக்கட்டும், எல்லாமே ஒரு காம்ப்ரஹென்சிவ் பிளானோட தான் திருவள்ளூர் முன்னாடி போகணும்னு நான் பார்க்குறேன். ஸோ அதில் வந்து எல்லா ஸ்டேக் ஹோல்டர்ஸையும் கன்சல்ட் பண்ணி தான் அந்த விஷயங்கள்லாம் பண்ணணும். எனக்கு அந்த பண்ண அனுபவம் அனுபவம் இருக்கு, அதை நல்லா என்னால் பண்ண முடியும்னு நான் நம்புறேன்.
இல்ல நீங்க கேட்டீங்களா திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதி தான் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டீங்களா, இல்ல கட்சியா கொடுத்தது சார்?
நான் கேட்டேன் நான் கேட்டேன் கட்சியும் கொடுத்தது.
சார், இப்ப டெல்லி ஆம் ஆத்மி கட்சி அமைச்சரை வந்து வாண்டடா நீங்க bjp சேரலன்னா ஒரே மாசத்துல bjp சேரலைன்னா உங்க மேல இடி ரைடு வரும் அப்படின்னு மிரட்டுறாங்க, ஓப்பனா மிரட்டுறாங்க சார். இந்த மிரட்டல் எப்படி பாக்குறீங்க?
அது அவங்களுடைய பாசிச கொள்கையில அப்படிதான் இருக்கும். யாருமே எதிர்க்கக்கூடாது, யாருமே அவங்க கூட இது பண்ணக்கூடாதுன்ற இன்டென்ஷன்ல தான் இருப்பாங்க. ஸோ அதனால நான் அதை வந்து ஒரு அவங்களுடைய ஒரு நான் அவங்கள யாருன்னு நான் கணக்கு போட்டு வச்சிருக்கேனோ அதுல இது ஒரு பார்ட், அதை கண்டிப்பா செய்வாங்க அவங்க.
அண்ணாமலை அவர்களும் நீங்களும் ஒரே நேரத்துல ராஜினாமா பண்ணிட்டு விஆர்எஸ் பண்ணிட்டு வந்தாங்க.
ஆஹ் அது அண்ணாமலை நானும் வந்து ஒரு டீல்ல போயிட்டு இருக்க மாதிரி எல்லாம் கூட அலிகேஷன் இருக்கு. சரி, அதை பத்தி எல்லாம் நம்ம பெருசா அது மாதிரி வைல்டு அலிகேஷன்ஸ் எல்லாம் எப்படி நம்ம பதில் சொல்ல முடியும்?
இன்னைக்கு ஐநா சபை உள்பட எல்லாரும் இந்தியாவை பார்த்து கண்டிக்குது, கண்டிக்கும் விதமா சொல்லு. ஏன்னா இந்தியாவை பொறுத்தளவு ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடக்குமாங்கிறது சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க.
இல்ல ஆஹ் இல்லதான், ஜனநாயக தேர்தல் நடக்கணும்னா முதல்ல வந்து உங்களுக்கு ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டு இருக்கணும்.
இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
பிரதான எதிர்கட்சியோட அக்கௌண்ட்டை நீங்க வந்து நாலு நாள் முன்னாடி ஃப்ரீஸ் பண்ணீங்கன்னா எப்படி நீங்க ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டு அங்க கொண்டு வரீங்கன்னு எனக்கு புரியல. ஸோ அதனால கண்டிப்பாக
எதிர்பார்க்கறீங்களா? உண்மையா ஜனநாயக ரீதியாக தான் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கறீங்களா?
நம்ம எல்லாத்தையும் எதிர்பார்ப்போட தான் பண்ணி ஆகணும், வேற வழி கிடையாது நமக்கு. பட் அதையும் தாண்டி நம்ம இந்த போராட்டத்தில் வெல்ல வேண்டும். அது மக்கள் தான் முடிவெடுக்கணும்.
நீங்க மக்களுக்கு ஓட்டு போற மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நான் ஒன்றும் சொல்லவில்லை. மக்கள் வந்து இன்னைக்கு ரொம்ப அவேரா தான் இருக்காங்க. ஆஹ் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்வேன், நாட்டையும் சமுதாயத்தையும் கூட தாண்டி இது உங்கள் குடும்ப பிரச்சனை. இன்னைக்கு bjp வந்து டெல்லியில இருந்து அகற்றுவது நம் பிள்ளைகளுக்கும் நம் குடும்பங்களுக்கும் நல்ல விஷயம். இல்லைன்னா பெரிய எதிர்காலம் இல்லை என்பது என்னுடைய ஒரு வாதம்.
தேர்தலில் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சார்.
நன்றி நன்றி.
டோக்கன் நம்பர் நூத்தி பத்து. சொல்லு ஜி, நீங்க வரத்துக்கு முன்னாடி நிறைய வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க. இந்த கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு எங்க அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னீங்க. இந்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வழங்குற திட்டம் இவ்வளவு ஏன் ஜி? எங்க ஊர்ல வெள்ளம் வந்திருந்தப்ப கூட அந்த நிவாரணம்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நீ தானே டோக்கன் நம்பர் நூத்தி பத்து, கவுண்டர் நம்பர் நாலுக்கு போ.
டோக்கன் நம்பர் நூத்தி பத்தா?
இவர்கள் சுடும் வடையை இனியும் நம்ப வேண்டாம்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.